செல் பிரிதல் அத்தியாவசியமான வாழ்க்கை செயல்பாடு. Cell division an essential life process. வாழ்க்கை செயல்பாட்டில் செல் பிரிதல் என்பது எத்தனை முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். குழந்தைகளே, உடலில் காயம் ஏற்படும் போது திசுக்களால் அவற்றின் செயல்பாடுகளை செய்ய இயலாது என்பதை நீங்கள் அறிவீர்கள். காயமடைந்த பகுதி இரத்த குழாய்கள் பிளக்கப்படுவதால் சிவந்து விடுகிறது. பல செல்கள் அழிகின்றன மற்றும் அந்த பகுதியில் உள்ள நரம்புகள் சேதமடைந்து வலியை ஏற்படுத்துகின்றன. ஆனால் காயம் குணமடையும் போது புதிய செல்கள் அங்கு உருவாகத் தொடங்குகின்றன. காயத்தை சுற்றியுள்ள செல்கள் வேகமாக வளர்கின்றன. விலங்குகளைப் போலவே தாவரங்களுக்கும் காயம் ஏற்படுகிறது. காயத்தால் அழிக்கப்பட்ட திசுக்கள் தாவர செல் பிரிதலால் மீண்டும் உருவாக்கப்படுகின்றன. குழந்தைகளே, உயிரினங்கள் எவ்வாறு வளர்கின்றன என்று தெரியுமா? அவர்களின் உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதா? ஆம் எனில் எப்படி அதிகரிக்கிறது? உயிரினங்களின் வளர்ச்சி அவற்றின் செல்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதன் காரணமாக நிகழ்கிறது. இது தொடர்ச்சியான செல் பிரிதல் மூலம் நிகழ்கிறது. இது உடல் வளர்ச்சிக்கும் காயங்களை சரி செய்வதற்கும் அவசியமானதாகும். முற்றிலும் சரி. ஒரு உயிரினம் தன்னை போன்ற மற்றொரு உயிரினத்தை எவ்வாறு உருவாக்குகிறது என்று உங்களால் கூற முடியுமா? இனப்பெருக்கம் மூலம் ஒரு உயிரினம் தன்னை போன்ற மற்றொரு உயிரினத்தை உருவாக்குகிறது. மிகவும் சரி. குரோமோசோம்கள், மரபணுக்கள் மற்றும் டிஎன்ஏ ஆகியவை ஒரே இனத்தை சேர்ந்த மற்றொரு உயிரினத்தை உருவாக்க உதவுகின்றன. செல்கள் மற்றும் உயிரினங்களின் மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று செல் பிரிதல் ஆகும். இந்த பண்பின் காரணமாகவே ஒரு உயிரினமானது மற்றொரு உயிரினத்தை உருவாக்குகிறது. மேலும் இந்த செயல்முறையின் மூலம் பல செல் உயிரினத்தின் உடல் வளர்ந்து காயங்கள் குணமடைகின்றன. செல் பிரிதலில் இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. ஒன்று மைட்டோசிஸ், இரண்டு மியோசிஸ். உடலின் சோமாட்டிக் இயல்பான செல்கள் மற்றும் ஸ்டெம் செல்கள் ஆகியவற்றில் மைட்டோசிஸ் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் இனப்பெருக்க செல்களில் மியோசிஸ் ஏற்படுகிறது. ஒவ்வொரு செல்லிலும் ஒரு உட்கருவும் நியூக்ளியஸ் வேறு சில உறுப்புகளும் உள்ளன. இப்போது இரண்டு வகையான செல் பிரிதலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். செல் பிரிவிற்கு முன் செல் அதன் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்குகிறது. அதாவது குரோமோசோம்களின் எண்ணிக்கை டூ என் ஆக இருந்தால் அது ஃபோர் என் ஆகிறது. செல் பிரிதலின் இரண்டாவது நிலையில் குரோமோசோம்கள் உருளை வடிவில் தோன்றும். ஒவ்வொரு குரோமோசோமிலும் ஒரு சென்ட்ரோமியர் உள்ளது. குரோமோசோமின் குரோமோசோமல் ஆம்கள் உருவாக இது வழிவகுக்கிறது. இப்போது கொடுக்கப்பட்டுள்ள படத்தை பாருங்கள். படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி குரோமோசோம்களின் அமைப்பு இருக்கிறது.
டூ என் நிலையில் ஒவ்வொரு வகை குரோமோசோமிலும் ஒரு ஜோடி குரோமோசோம் இருக்கும். என் நிலையில் ஒவ்வொரு வகை குரோமோசோமிலும் ஒரு குரோமோசோம் மட்டுமே உள்ளது. அதன் அமைப்பு படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி இருக்கிறது. பி ஆம், குரோமோசோம் புள்ளி, கியூ ஆம், டிஎன்ஏ ஆகியவை படத்தில் காட்டப்பட்டுள்ளன. இவ்வாறாக நாம் குரோமோசோமின் அமைப்பு பற்றி கற்றுக்கொண்டோம்.